வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று திருவோணத்தினுடைய இந்த விடியலில் உன் அப்பன் உன் மனமகிழும்படியான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கந்தன் உனக்கான ஒரு விஷயத்தை தரும் பொழுது நீ தள்ளிவிட்டாயானால் அதன் பிறகு நடக்கின்ற எதற்கும் நான் பொறுப்பாகிவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நான் உன்னை தேடி வருகின்ற நேரம் அப்பன் கொடுக்கின்ற விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த மனிதர்களினுடைய புத்தி இரண்டே இரண்டே விதம்தான். என்ன தெரியுமா? ஒருவர் தனக்கு தேவை என்றால் அவரிடத்தில் தேன் போன்று பேசுவார்கள். அதே நேரத்தில் அவர்கள் தேவையில்லை என்றால் தேள் போன்று கொட்டி பேசுவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நாம இருந்து விட்டோமானால் உன்னோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள்தான் நீ இல்லாத பொழுது உன்னை பற்றி பேசி சிரிப்பார்கள். இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டால், இவ்வளவுதான் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதுக்கெல்லாம் கவலைப்படாமல் நீ இந்த இடத்தை தாண்டி சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் எதையும் யோசித்து என் பிள்ளை எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் சிந்தித்து தேவையில்லாத உன்னுடைய மனதை போட்டு காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமும் எப்பொழுதும் உனக்கே உனக்கான உண்மைகளை என்னாலும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும். சில நேரங்களில் உனக்கே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் என்னவென்று புரியாமல் போய்விடும். அப்படி நடக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியமல்ல, உனக்கு தெரிந்ததை கொண்டு எவ்வளவு செய்து முடித்தாய் என்பதுதான் முக்கியம். நமக்கு எல்லாம் தெரியும் என்று அமைதியாக ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதல்ல வாழ்க்கை. நமக்கு தெரிந்ததை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் நிறைவாக அடைய வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான விஷயம் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக எதிர்பாராமல் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்.
அந்த நேரத்தில் யாராவது ஒருவரின் மூலமாக உன்னை காப்பாற்றுகின்ற ஒரு சூழ்நிலை வரும். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்றோ நீ செய்த தர்மம்தான் உன்னை அந்த நிலையில் வந்து காத்திருக்கிறது என்பது அர்த்தம். படைத்தவனே வந்து பாடத்தை எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு ஒருபோதும் அது புரியப் போவது கிடையாது. பாவங்கள் எனும் பாதையில் அவன் பயணத்தை ஒருபோதும் நிறுத்த மாட்டான். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் நடத்துகின்ற இந்த வாழ்க்கை ஒருபோதும் அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடக்கூடாது. இந்த கந்தன் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். என்னுடைய கண்களை பார்த்து உன்னுடைய வேண்டுதல்களை நீ நினைத்துக்கொள். நிச்சயமாக அது உனக்கு நிறைவேறும். அப்பன் கண்களை பார்க்கும் பொழுதே உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். அப்பொழுதே உனக்கு மனதில் இருக்கின்ற பல சிந்தனைகளுக்கு தெளிவு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுதே என் பிள்ளையினுடைய மனது ஏதோ ஒரு பதற்றத்தோடு தான் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு விதமான பய உணர்வு உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பய உணர்வு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? என்னதான் நடந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதற்கான அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலுமே நாம் இப்படியே இருந்து விடுவோம் என்பது அர்த்தம் கிடையாது. எல்லா சூழ்நிலையும் இப்படியே நமக்கு கஷ்டங்களை கொடுத்துவிடும் என்பதும் அர்த்தம் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு புரிதலையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு விதமான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பல நேரங்களில் விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, சில நேரங்களில் தட்டி கொடுப்பதும் தான் ஒரு உண்மையான நட்பு. இது போன்ற ஒரு நட்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது தெய்வம் உனக்கு கொடுத்த பாக்கியம் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பதை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, நம்மோடு இருக்கின்ற சில உறவுகளை நாம் எப்பொழுதும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம்மோடு யார் இருக்கிறார்கள், நம்மை யார் தொடுகிறார்கள் என்பதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு சில விஷயங்கள் என்னவென்று புரியாமல் இருக்கும் பொழுது அந்த நேரம் இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நல்லதொரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு மாற்றம் உன் மனதிற்குள்ளும் நின்று உன்னை நிச்சயமாக யோசிக்க வைக்கும். நம்மை சுற்றி ஏதோ ஒன்று நடக்கிறது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என் பிள்ளையே, நாம் நின்று கொண்டிருந்த இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நமக்கு நடக்கிறது, எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து ஒவ்வொரு முறையும் அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு முடிவுகளையும் நீ சரியாக எடுக்க வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் செய்யாதே. கிடைப்பதையெல்லாம் நல்லது என்று ஏற்றுக்கொள். விட்டு விலகுவது எல்லாம் சந்தோஷம் என்று வழி அனுப்பி வை. நிச்சயமாக உனக்கே புரியாதபடி நடந்த பல விஷயங்களுக்கான தெளிவுகள் என்றும் என்றென்றும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கை பல கஷ்டத்தை நமக்கு கொடுத்திருக்கும் பொழுதுதான் சட்டென்று ஒரு நொடியில் ஒன்றுமே இல்லாத விஷயத்தை கூட உன் கண் முன்னால் காண்பித்து உன்னை மகிழ வைத்துவிடும். அந்த நொடி நீ அனுபவித்த இந்த கஷ்டங்கள் எதுவும் காணாமல் போகும். தேவையில்லாமல் உன்னை தேடி வந்த சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி ஓடும். அதனால் இருக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்து. இந்த கந்தனிடம் நீ கேட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லவா? நீ என்னிடம் கேட்டாய், நான் யாரை நம்புவது, நான் யாரைத்தான் நேசிப்பது என்று கேட்டாயல்லவா? அப்பன் சொல்கின்றேன், கவனமாக கவனித்துக்கொள். உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உறவுகளை நம்பு. அப்படி ஒருவரும் இல்லை என்று நீ சொல்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னையும் உனக்குள் இருக்கும் இந்த தெய்வம் இந்த கந்தனையும் மட்டும் நம்பு, அது போதும். வேறு எதையும் யோசித்தோ வேறு எதையும் நம்பியோ இந்த வாழ்க்கையில் எதையும் இழக்காதே.
எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழத் தொடங்கு. யாருமே இல்லாத வாழ்க்கை என்று சொல்லிவிட முடியாதல்லவா? நமக்கு வாழ்க்கையில் துணை என்ற ஒன்று வேண்டும். எல்லாமும் நம் வாழ்க்கையில் நம்மை தொடர வேண்டும் என்று யோசிப்பது உண்மைதான். அதனால் கந்தன் சொல்வது, நீ உன்னையும் என்னையும் தான் நம்ப வேண்டும். மற்றபடி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லோரையும் நீ எதிர்பார்ப்புகள் இல்லாமல் அவர்களின் அன்போடு வாழ பழக வேண்டும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் அதிகரிக்கிறது. அதனால் அது போன்று இல்லாமல் என் குழந்தை எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து விட்டால் அது போதும். இவை எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்துவிட்டால் உன் வெற்றியை யாராலும் இனி தடுக்க முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.